எல்லாருக்கும் தெரியும், நேற்று பஞ்சாப் மாகாணத்தில் ஏகப்பட்ட ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூழ்ச்சி ஒன்றா பிளான் பண்ணியிருக்காங்க. நேத்தைக்கு பஞ்சாப்ல நடந்த மிசைல் தாக்குதலுக்கும் ஜம்மு காஷ்மீரில் நடந்த ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்குக்கும் சம்மந்தம் இருக்குது. அது என்ன அப்படின்றத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில ஃபேக் கிளைம்ஸ் ஒன்று வைக்கப்படுது இன்டர்நெட் முழுக்க. அண்ட் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு சேனல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் தான். இந்த ட்விட்டர் அக்கௌண்ட் ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. இன்ஃபேக்ட் இதுலேருந்து நம்ம கூட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்துருக்கோம். இந்த அக்கௌண்ட் ரஷ்யா யுக்ரைன் வார் கான்ஃப்ளிக்டை மிக தீவிரமாக ஜியோலொகேட் பண்ணி போடக்கூடியது தான். இந்த அக்கௌண்ட்டை சேர்ந்த நபர் நேற்றுலேருந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ப்ராபகேண்டா பரப்பிக்கிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையுமே நம்ம அப்பப்போ பஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இவர் போடக்கூடிய இமேஜஸ்ல இருந்து இவர் கூறக்கூடிய கருத்துக்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே சரியான பதிலடி அப்படின்றது இந்தியன் ட்விட்டர் கம்யூனிட்டியால் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் ஒரு மிகப்பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருக்காரு இவர். அதை பற்றி இந்தியன் ட்விட்டர் கம்யூனிட்டி இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பாண்டும் பண்ணலை. அதனால நம்ம தான் முதல் தடவை ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோம். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று, இந்த ஹெலிகாப்டரை இந்தியாவோட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு நேற்று சுட்டு தள்ளியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஹெலிகாப்டர் ஒரு சிவிலியன் ஹெலிகாப்டர். இதை பாகிஸ்தானோட விமானமாக நினைச்சு இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு தள்ளிருச்சு அப்படின்னு இந்த நபர் கிளைம் பண்றாரு. அப்படி கிளைம் பண்ற இந்த ஹெலிகாப்டர் எங்க சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா நானி அப்படின்ற ஒரு இடம். இது வந்து உத்தரகாஷ் அப்படின்ற இடத்துல இருக்கு. இது சரியா உச்சரிக்கிறேனா அப்படின்னு தெரியல, கீழே நான் அதோட டெக்ஸ்ட் கூட போட்டுறேன். இந்த ஊர்ல பறந்துகிட்டு இருந்த ஹெலிகாப்டரை அம்பாலா ஏர்பேஸில் இருந்த ரஷ்யாவோட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு தள்ளி இருக்கிறதா இந்த நபர் ட்வீட்டை போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டோட ஸ்க்ரீன்ஷாட் கூட நான் போடுறேன். இப்போ அந்த நபர் டெலிட் பண்ணிட்டாப்புல. ஏன்னா இது எவ்வளோ அப்சர்டாக இருந்துச்சுன்னு அவருக்கே தெரிஞ்சிருச்சு போல. இப்போ இதில் இருக்கிற முக்கியமான ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல் விஷயம், இந்தியாவோட வான்பரப்புக்குள்ள நேற்று ஏவுகணைகள் ஏவப்பட்டுச்சு இல்லையா? அப்போ இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாமே எங்கேஜாக இருந்திருக்கும், எல்லாம் பரபரப்பாக இருந்திருப்பாங்க. அந்த சூழ்நிலையில நம்ம தவறுதலாக ஒரு ஹெலிகாப்டர் சுட்டு தள்ளியிருக்கோம், அதுவும் சிவிலியன் ஹெலிகாப்டர் சுட்டு தள்ளியிருக்கோம் அப்படின்னு இந்த நபர் சொல்றாரு. இப்போ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்றாரு இந்த நபர். இதே இது சாதாரணமான ஒரு நாளில் சிவிலியன் ஹெலிகாப்டர் வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு தள்ளியிருக்குன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்றாப்புல. இப்போ இவர் கனெக்ட் பண்ணாத ஒரு விஷயம், இவருக்கு தெரியாத ஒரு ஃபேக்ட் என்ன, அதாவது இவர் எந்த அளவுக்கு ஹாஃப் பாயில்டு அப்படின்னா, ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸ், அம்பாலா ஏர்பேஸுக்கும் உத்தரகாஷுக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸ் 333 கிலோமீட்டர். இந்த 333 கிலோமீட்டரை S-400 வான் பாதுகாப்பால் கவர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதில் ஏகப்பட்ட இன்டர்செப்டர்ஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the இன்டர்செப்டரோட range 400 kilometre. அதனால தான் அதுக்கு பேர் S-400. இப்போது இவர் ஒரு விஷயத்தை ஃபேக்டருக்குள்ளே எடுக்காம விட்டுருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாலா ஏர்பேஸ்ல இருந்து வெஸ்ட் சைடு இருக்கிறது தான் இந்த உத்தரகாஷ் அப்படின்ற ஊர். அம்பாலா ஏர்பேஸ்ல இருந்து வெஸ்ட் சைடில் இருக்கு, டுவர்ட்ஸ் நேபாள் திபெத் சைடில் இருக்கு. பாகிஸ்தானி ஏவுகணைகள் எங்கேருந்து வரும்? ஈஸ்ட் சைட்லேருந்து வரும். ஈஸ்ட் சைட்லேருந்து வர ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிற S-400, அந்த S-400 operate பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்தியன் சோல்ஜர்ஸ், வெஸ்ட் சைட்லேருந்து வந்துகிட்டு இருக்கிற ஹெலிகாப்டர் பாகிஸ்தானோட ஹெலிகாப்டர்னு சொல்லி சுட்டு வீழ்த்திட்டோமா. இந்த கதையை தான் இவர் உருட்டிக்கிட்டு இருந்தார். இந்த கதை எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்றத அவரே தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா அந்த ட்வீட்டை டெலிட்டும் பண்ணிட்டாரு. அதோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த நபர்களோட நோக்கம் என்ன, எதற்காண்டி இந்தியா பாகிஸ்தான் வாரில் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான ப்ராபகேண்டாவை இவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ரீசன். இந்த கான்ஃப்ளிக்டை பொறுத்த வரைக்கும் ஆர் உலகத்தில் இதுக்கு அடுத்து எந்த கான்ஃப்ளிக்ட் வந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் இந்த நபர்கள் ஆதரிப்பாங்க. அதனால தான் இந்த நபர் ரஷ்யா யுக்ரைன் வாரில் ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நபர் மாதிரி இருக்கக்கூடிய முக்காவாசி ரஷ்யன் ப்ராபகேண்டா சேனல்ஸ் ஆக்சுவலாக ரஷ்யன்ஸுக்கு சப்போர்ட்டுன்னு கிடையாது. ரஷ்யன்ஸ் இஸ்லாமிஸ்டுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க மிடில் ஈஸ்டில். அதாவது இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஈரானுக்கோ இல்லை யமனுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மித்த மிலிட்டன் குரூப்புக்கோ இவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த ப்ராபகேண்டா சேனல் சப்போர்ட்டாக இருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. இப்போ இந்தியன் ஆர்மி எப்படி டிஃபென்ஸில் ஏகப்பட்ட மிசைல்ஸ், பலிஸ்டிக் மிசைல்ஸை தடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மீடியாவில் இருக்கிற நம்மளும் இவங்க பண்ணுற உருட்டுக்கள் எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆடியன்ஸ் நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இவனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. வேற வழி இல்லை, அங்கே எவ்வளோ ப்ராப்பகேண்டா போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுல ஒரு சின்ன சாம்பிளை தான் எடுத்தீங்க நான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம மெயினான கண்டென்ட்ஸ்குள்ளே போகலாம். நேற்று பாகிஸ்தான் பண்ணது ஒன்றும் சாதாரண அட்டாக் கிடையாது, டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அம்ரிட்சரில் அவங்க எதுக்கு ஏவுகணைகளை ஏவணும்? அதற்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் அவங்க போட்ட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ஸ்னால பாதிக்கப்பட்டது அதிகமாக சீக் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான். இன்ஃபேக்ட் அதனால் ஏகப்பட்ட சீக் குழந்தைகள் கூட இறந்து போயிருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவங்க சீக் கம்யூனிட்டிஸை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. இது இந்தியாவுக்குள்ள ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். ஏன்னா ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும் காலிஸ்தான் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காலிஸ்தான்ற அமைப்பு ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னா, இந்திய ராணுவத்தில் இருக்கிற சீக் சோல்ஜர்ஸ் யாருமே பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு. டேய், எங்கள் ஏர் சீஃப் மார்ஷலே சீக்கு தான்டா, யாரா நீ அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு காமெடியாக இது தெரியலாம். பட் பாகிஸ்தானியர்கள் தெள்ள தெளிவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐஎஸ்ஐ வந்து சாதாரணமான ஆள் கிடையாது அப்படின்றது இதுலேருந்தே தெரியுது. என்னதான் இவங்க கிட்ட பணம் இல்லை, பொருள் இல்லை, ஆயுதம் இல்லை அப்படின்னாலும் இவங்களோட மூளையை பயன்படுத்தி எப்படி எப்படிலாம் இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. நல்ல வேளைக்கு நேற்று இவங்க பண்ண மிசைல் தாக்குதலில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை. இவங்க பண்ண ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்னால தான் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற சீக் கம்யூனிட்டிஸுக்கு மத்தியில் பலவிதமான கேஷுவாலிட்டிஸ் இருக்குது. மிசைல் தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலில் எந்த விதமான கேஷுவாலிட்டிஸும் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணப்படலை.
இப்போ இதுதான் பாகிஸ்தானோட நோக்கம். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் மக்கள் இந்தியாவோட ஆக்குபேஷனால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இப்போ அதே ஜம்மு காஷ்மீர் மக்கள் வசிக்கிற பகுதியில் ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கை பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலை வந்து இவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். அடுத்து பாரத் ஃபோர்ஜ் மேட்டருக்கு போவோம். பாரத் ஃபோர்ஜ் அப்படின்ற நிறுவனத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவோட லீடிங் பிரைவேட் ஆர்ட்லரி மேனுஃபேக்சரர். ஆர்ட்லரிஸ்க்கான பேரர்ல இருந்து செல்ஃப் ப்ரொபல்டு ஹாவுட்சர்ஸ் மற்றும் டோ மவுண்டட் ஆர்ட்லரி வரைக்கும் எல்லாத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இது. இன்ஃபேக்ட் வேர்ல்ட்லேயே one of the biggest artillery producers Bharat Forge அப்படின்ற நிறுவனம். அதில் பாபா கல்யாணி அவர்கள், இவர் தான் அந்த பாரத் ஃபோர்ஜோட ஓனர். இவரை இம்மீடியட்டாக பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸுக்கு மீட்டிங்க்கு கூப்பிட்ருக்காங்க. மேபி இந்தியாவில் நம்ம அந்த செல்ஃப் ப்ரொபல்டு ஹாவுட்சர்ஸை பற்றி பேசியிருப்போம் இல்லையா? அதாவது இந்த பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்கான கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம். செல்ஃப் ப்ரொபல்டு ஹாவுட்சர் வந்து ரெடியாக பாரத் ஃபோர்ஜ் வாசலில் நிற்கிது எக்ஸ்போர்ட்டுக்கு, அதை எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் மூலமாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு நல்ல கீ பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பேசியிருப்போம். மேபி அது ரிலேட்டடாக கூட இவரை பார்க்கலாம். அடுத்தது நாகார்த்தனா ட்ரோன். இந்த ட்ரோனை சோலார் இண்டஸ்ட்ரீஸ் தான் உருவாக்கியிருக்காங்க. இதை பயன்படுத்தி தான் பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து இந்திய ராணுவம் தாக்குதல்களை பண்ணியிருக்கு. இப்போ இந்த ட்ரோனோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார் இண்டஸ்ட்ரீஸின் கருத்துப்படி இந்த ட்ரோனோட 1% ஸ்டாக் பையில தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். 1% ஸ்டாக் பையில தான். அண்ட் அதை பயன்படுத்தியே பாகிஸ்தானில் இவ்வளோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறப்ப இந்த நிறுவனம் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் இதை மாஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இப்போ இருக்கிற ஸ்டாக் பையில விட பல நூறு எண்ணிக்கையில் எங்களால் இதை மாஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ ஸ்டாக் பையில பற்றி கவலைப்படாமல் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்திய ராணுவத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. 1% இந்த நிலைமை அப்படின்னா இவங்க ஃபுல்லி ஃப்ளெஜாக இறங்குனாங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்கள். அடுத்து PL-15 மேட்டருக்கு வருவோம். அமிர்த்சரில் ஏகப்பட்ட ஏவுகணைகள் இன்டர்செப்ட் பண்ணப்பட்டுச்சு. அதில் பலவிதமான டெப்ரிஸ் அப்படின்றது அமிர்த்சர் முழுக்க செதறி கிடக்குதுன்னு தான் சொல்லணும். அதில் S-400 டெப்ரிஸும் இருக்குது, சீன ஏவுகணைகளோட டெப்ரிஸும் இருக்குது. ஸோ அப்படி கைப்பற்றப்பட்ட ஒரு சீன ஏவுகணையின் டெப்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட PL-15E export variant ஏவுகணையோட debris. அந்த டெப்ரியிலே தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும் PL-15E அப்படின்னு. இந்த PL-15 பற்றின கட்டுக்கதையை நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, PL-15 நாங்கள் டைரக்ட் சைனீஸ் இன்வென்ட்ரி ஸ்டாக் பைலேருந்து தூக்கிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. அந்த PL-15ஓட ரேஞ்சு 200 கிலோமீட்டர், ஆனால் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டோட ரேஞ்சு 145 கிலோமீட்டர் தான். ஸோ இதை வந்து பாகிஸ்தானியர்கள் சொன்னாங்க, எக்ஸ்போர்ட் வேரியண்ட்ல எங்கிட்ட கிடையாதுப்பா, டேரெக்டாக ஸ்டாக் பைலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போது கீழே விழுந்த PL-15ல என்னத்துக்கு PL-15Eன்னு போட்டிருக்கு? இதுதான் பாகிஸ்தானியர்கள் பண்ணக்கூடிய பொய் பித்தலாட்டம். இதனால தான் இவங்க சொல்கிற எதையுமே நம்ம நம்ப மாட்டோம். அண்ட் பொய் பித்தலாட்டம் அப்படின்னு வர்றப்ப நம்ம அடுத்த முக்கியமான நியூஸை பார்க்கணும். CNNல என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானியர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மற்றும் முக்கியமான அதிகாரிகளை கூப்பிட்டு நேற்று நடந்த கான்ஃப்ளிக்டை பற்றி கேட்டிருக்காங்க. அதில் இந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் நாட்டில் எந்த விதமான தீவிரவாத அமைப்புக்கும் நாங்கள் ஆதரவு தரல, இந்தியா பண்ணக்கூடிய ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் தான் இது அப்படின்னாங்க. அதற்கு அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பா உங்கள் நாட்டோட ஃபாரின் மினிஸ்டரு மற்றும் உங்கள் நாட்டோட உயரிய அதிகாரிகள் ஏற்கனவே எங்களோட மீடியாஸுக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த தீவிரவாத அமைப்பை இந்தியாவுக்கு எதிராக உள்ளே வச்சு தான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு ஓப்பனாக ஒத்துக்கிறாங்களே, ஏன் உங்கள் ஃபாரின் மினிஸ்டர் பிலால் புட்டோ கூட சொன்னார் எக்ஸ் ஃபாரின் மினிஸ்டர் அப்படின்னு கேட்டப்ப இந்த பாகிஸ்தானி டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு வாய் உதற ஆரம்பிக்குது. அடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்க, எப்பா 5 ஃபைட்டர் ஜெட்டை நீ சுட்டு தள்ளிட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, எவிடன்ஸ் எங்கே அப்படின்னு கேட்டப்ப, எவிடன்ஸ் தானே இன்டர்நெட் முழுக்க இருக்குது பாருங்க, அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்லேயே போய் பாருங்க அப்படின்றாங்க. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எவிடன்ஸுக்கு Indian social media Twitter accounts பண்ணக்கூடிய ட்வீட்ஸை ரெஃபர் பண்ணிக்கங்க அப்படின்னு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் சொல்கிறது எந்த அளவுக்கு காமெடியாக இருக்குது. இவங்க பண்ணுற காமெடியெல்லாம் நம்ம சீரியஸாக எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் நானும் இதை நான் பேசணும், இதை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு தலையெழுத்து. இப்போது பாகிஸ்தானோட தீவிரவாத அமைப்புகள் உள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத பல ஆண்டுகளாக நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸ் நேற்றைக்கு நடந்திருக்கு. ஹாஃபிஸ் அப்துல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் யூஎஸ் டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட், அமெரிக்காவால் டெசிக்னேட் பண்ணப்பட்ட தீவிரவாதி, லக்ஷரி டைபாவோட கமாண்டர். இந்த நபர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, நேற்று நடந்த இந்திய ஏவுகணை தாக்குதல் மூலமாக இறந்து போன நபர்களோட ஃபியூனரை அட்டன் பண்ணி அதில் மெயின் ப்ரேயரை பண்ணுறதே இந்த ஆள் தான். இப்போ இந்த ஆள் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கா அப்படின்றதே அவங்களுக்கு பெரிய அசிங்கம். இதை விட பெரிய அசிங்கம் என்ன அப்படின்னா, இந்த நபருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இராணுவ உடையோடு இருக்கிறது தான். இது எவ்வளோ பெரிய கேவலம் அந்த நாட்டுக்கு அப்படின்னு பாருங்க. இது ஒன்றை வச்சே இந்த நாட்டுக்கு IMFல இருந்து எதுவுமே உள்ளே போகாத மாதிரி நம்ம பண்ணணும். இந்த இண்டஸ்ட்ரீட்டியை நம்ம கேன்சல் பண்ணப்ப நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னதான் இருந்தாலும் தண்ணி மேலே நம்ம கை வச்சிருக்க கூடாது அப்படின்னு. பாருங்க, பாகிஸ்தான் இராணுவம் நம்ம நாட்டுக்கு எதிராக அப்பாவி மக்களை கொன்ன தீவிரவாத அமைப்போட தலைவரை எப்படி முன்னாடி நின்று கௌரவிச்சுக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. இவங்களுக்கு எதிராக நம்ம வேற என்னதான் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எத்தனை தடவை பீஸ் டாக்ஸ்குள்ளே போகிறது, எத்தனை தடவை இவங்களை அடித்து அவமானப்படுத்துறது? 1971 93,000 வீரர்களோட பேண்ட்டை ஊற்றோம் பங்களாதேஷில். ஆனால் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா டீ வாஸ் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட மூளை கெட்ட முட்டா பயலுகளை வச்சு நம்ம என்ன பேச்சுவார்த்தை நடத்த முடியும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் வரம்பு மீறி போயிருந்தேன்னா தயவு செய்து மன்னித்துருங்க, ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு கோவம் வருது. இப்போ இந்த கான்ஃப்ளிக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு. பாகிஸ்தானை காசாவாகவும் இந்தியாவை இஸ்ரேலாகவும் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்க எல்லாம் மூளை இல்லாத முட்டா பயலுக.
ஒருபோதும் இந்தியா இஸ்ரேல் ஆகாது, பாகிஸ்தான் காசாவாகாது. இந்த பாகிஸ்தான் அதோட சொந்த நாட்டு இராணுவ ட்ரைனிங் கேம்புக்கு பக்கத்தில் ஒசாமா பின்லாடனுக்கு ஒரு பெரிய மேன்ஷனை கட்டி வச்சிருந்துச்சு. இதை அமெரிக்கர்கள் உள்ள பூந்து கொன்னதுக்கு அப்புறமா உலகத்துக்கே எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இந்தியாவுக்கு எதிராக இப்போ இருக்கக்கூடிய முக்காவாசி டெரர் அவுட்ஃபிட்ஸ் எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுக்கறது பாகிஸ்தான் தான். இந்த நாட்டுக்கு எதிராக நம்ம தாக்குதல் பண்ணலை அப்படின்னா அப்புறம் நம்ம எதுக்கு ஒரு வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி மிலிட்ரி பட்ஜெட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கணும்? நம்ம நாட்டில் இருக்கிற சிவிலியன்ஸ் ஹனிமூனுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப விதவையாட்டு வராங்க அப்படின்னா இதை தடுக்க முடியலன்னா நம்ம எதுக்கு இருக்கிறோம்? இல்லை, எனக்கு புரியல. முட்டாள்தனமாக தான் இன்னைக்கு சோஷியல் மீடியா மாறிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில நபர்கள், இவங்களெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அண்ட் ஃபுல் ஸ்கேல் இன்வெஷனை பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஃபுல் ஸ்கேல் வார், ஃபுல் ஸ்கேல் வாருக்குள்ளே போனால் இந்தியாவோட பொருளாதாரம் ஆட்டம் கண்டுறோம் அப்படின்னு. அதுக்குன்னு அவன் வந்து உள்ளே கொண்டுட்டு போவான், ஒவ்வொரு தடவை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்கிறீங்களா? வேற என்ன பண்ண சொல்கிறீங்க? உள்நாட்டில் ஒருத்தன் ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறான், அவனை தூக்கி ஜெயிலில் உட்கார வச்சு பாலும் பழமும் கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அனுப்புகிறோமா? இல்லை இல்லை, தூக்கி தூக்கில் போடுறோம், இல்லை என்கவுண்டர் போடுறோம்ல. இப்போ இந்த நாய்களை மட்டும் எதுக்கு நம்ம விட்டு வைக்கணும்? சிம்பிள். இந்திய ராணுவம் இப்போ வரைக்கும் பாகிஸ்தானுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிற தாக்குதல் எல்லாமே கால்குலேட்டட் அட்டாக் தான். நான் இந்த சோலார் இண்டஸ்ட்ரீஸோட ட்ரோனை பற்றி பேசுகிறப்பே நான் சொல்லியிருப்பேன், 1% தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம் ஸ்டாக் பைலில். அப்போ 50% பயன்படுத்தினா என்ன நடக்கும் பாகிஸ்தானில்? 50% பயன்படுத்த முடியாதா நமக்கு? நம்ம ஏன் 1% பயன்படுத்துகிறோம்னா திருப்பி பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவுக்கு எதிராக ஃபுல் ஸ்கேல் வார்க்குள்ளே வந்துடக்கூடாது. நமக்கு தேவை தீவிரவாதிகளோட தலைகள் மட்டும்தான். பாகிஸ்தான் இராணுவத்தோட தலையோ இல்லை பாகிஸ்தானி மக்களோட தலையோ நமக்கு தேவையில்லை.